ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான மகா சங்கடகர சதுர்த்தி வழிபாடு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. மற்ற சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு செய்யாதவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாட்டை தவிரவிடக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை தடைகளும் பார்த்தீங்கன்னா
நமக்கு விலகி நல்லதோர் பார்த்திங்கன்னா வாழ்க்கை நமக்கு அமைய விநாயகருக்கு நம்ம ஏற்ற வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். மற்ற சங்கடகர சதுர்த்தியை விட இந்த மகா சங்கடகர சதுர்த்தியில் நம்ம விநாயகரை வழிபாடு செய்வது மிகவும் ஒரு விசேஷமானது.
மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்ம எவ்வாறு விநாயகருக்கு வழிபாடு செய்து அந்த பலன்களை பெறலாம் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த பதிவை தான் நம்ம இதில் தெரிந்து கொள்ள போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மகா சங்கடகர சதுர்த்தி அன்று பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வியாழக்கிழமை அதிகாலை வேளையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வைத்துவிட்டு ஓம் வினைகளை தீர்க்கும் விநாயகா போற்றி என்று சொல்லி அன்றைய நாள் நம்ம விரதம் நல்லபடியாக துவங்கி நல்லபடியாக முடிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு சங்கடகர சதுர்த்தியை விரதத்தை நம்ம தொடங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் பால் பழம் ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிட்டு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம், தவறு கிடையாது. மூன்று வேளை வயிறார சாப்பிட்டும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம், தவறு கிடையாது. சங்கடகர சதுர்த்தி வழிபாடு என்றால் மாலை நேர வழிபாடு தான் சிறப்பு. மாலை ஆறரை மணிக்கு மேல் வீட்டு பக்கத்தில் இருக்கும் பிள்ளையார் கோயிலுக்கு போங்க. அருகம்புல், சிதறு தேங்காய், ஒரு தேங்காய், வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இந்த பொருட்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி கொள்ளுங்கள். கூடவே நீங்கள் விநாயகருக்கு என்ன நைவேத்தியம் வாங்கி கொடுக்கணும்னா கடலை மிட்டாய், வேர்க்கடலை, லட்டு, இல்லைன்னா வீட்டில் நம்ம செய்கின்ற அந்த சுசியம் இவைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்வார்கள். அதை மறக்காமல் பார்த்தீங்கன்னா வாங்கி கொள்ளுங்கள். வீட்டிலையுமே நம்ம விநாயகருக்கு நைவேத்தியமாக வைத்து படைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. உங்களால் வீட்டில் செய்ய முடிஞ்சாலும் சரி, இல்லை கடைகளில் வாங்கி கொடுக்க முடிந்தாலும் தாராளமாக நம்ம கடைகளில் வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா வீட்டிலையும் நம்ம செய்யலாம். இந்த பொருளை எல்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு கொடுத்து நம்ம பேரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளவும். தேங்காயை வாங்கி பிள்ளையார் கோவிலில் சிதறு தேங்காய் விட்டு விடுங்கள். பிறகு அந்த கடலை மிட்டாயை எடுத்து ஒன்று நீங்கள் சாப்பிட்டு விட்டு மற்ற ஒன்றை பார்த்தீங்கன்னா அந்த கோயில்களில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு தானமாக கொடுங்கள். கடலை என்பது குரு பகவானுக்குரியது, வெல்லம் என்பது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்குரியது. இந்த குரு சுக்கிரன் ஒன்றாக சேர்ந்த பொருளை நம்ம விநாயகர் பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் இருக்கும் நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்பது ஐதீகம்.
சுபகாரிய தடைகள் எல்லாம் விலகும், முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும். அதற்காகத்தான் இந்த பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. வரக்கூடிய வியாழக்கிழமை என்று வரக்கூடிய ஆவணி மாதம் சங்கடகர சதுர்த்தி நாளில் மேல் சொன்னபடி பார்த்தீங்கன்னா விநாயகரை நம்ம வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. நம்பிக்கையுடன் பார்த்தீங்கன்னா அவருடைய சன்னதியில் சென்று நம்ம வழிபாடு செய்து நெய்வேத்தியமாக படைத்து நம்மளுடைய குறைகளை மனதார நம்ம கூறி அதை தீர்க்கணும் அப்படின்னு மனமுருகி வேண்டும் பொழுது தான் அது எல்லாமே நமக்கு நீங்கும். நம்பிக்கை இல்லாமல் நம்ம செய்கின்ற எந்த ஒரு செயலுமே நமக்கு வெற்றி தராது. அதே போல் நம்பிக்கையோடு நம்ம அவரை வழிபடும் பொழுது அவர் எல்லாத்தையும் நமக்கு தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. வாழ்க்கையில் அடுத்தடுத்து வரக்கூடிய நல்ல மாற்றங்களை கண்டு நீங்களே மகிழ்ச்சி அடைவீர்கள். இந்த எளிமையான சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்களை எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொன்றா நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அது எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நிறைவான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதான். விநாயகர் பெருமானை நம்ம பல வடிவங்களில் பல விதங்களில் வழிபடுவது உண்டு. போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நினப்பில் நம்ம பிள்ளையார்கிட்ட நம்மளை காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னாலுமே அவர் நம்மளை காப்பாற்றுவார். அல்லது அவரிடம் சென்று அவரை வணங்கி தலையில் பொட்டு போட்டு தோப்பு கரணம் போட்டு அவரை சுற்றி வந்து வழிபட்டாலும் அவர் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிறது தான். இருந்தாலும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வேண்டும் என்னும் பட்சத்தில் அதற்குரிய வழிபாட்டை நம்ம மேற்கொள்வது தான் சிறப்பு. அந்தந்த நாட்களில் சங்கடகர சதுர்த்தி இல்லை சங்கடகர சதுர்த்தி வருகின்ற நேரங்கள் எல்லாம் நம்ம தொடர்ந்து விநாயகரை வழிபட்டு கொண்டு வருவது, வீட்டில் நடக்கக்கூடிய நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் சரியான நேரத்தில் நடக்கவும், தொட்ட காரியங்கள் அனைத்துமே நமக்கு வெற்றி பெறவும் விநாயகரை நம்ம அனுதினமும் வீட்டிலேயே வழிபட வேண்டும். தினமும் வழிபடுவது என்பது தான் மிகவும் சிறப்பு. தினமும் வழிபட்ட இயலாதவர்கள் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளாவது விநாயகர் பெருமானை வழிபட வேண்டும். இல்லது இப்படியான விசேஷ நாட்களில் இந்த வருகின்ற சங்கடகர சதுர்த்தியில் மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி இப்படியான தினங்கள்லையாவது அவரை மறக்காமல் நம்ம வழிபாடு செய்வது தான் சிறப்பு. மங்களங்கள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு அள்ளி தரக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சளில் பிடித்து வைத்து வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் நம்மை தேடி வரும் என்று கூறப்படுகிறது. இந்த மஞ்சள் பிள்ளையார் வழிபாட்டை என்றைக்கு வேண்டுமானாலும் நம்ம செய்யலாம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதன் அல்லது வியாழன் இந்த இரண்டு கிழமைகளையுமே நம்ம செய்யும் பொழுது அதற்குரிய பலன் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையில் தான் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வியாழக்கிழமை வருகின்றது. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் பிள்ளையார் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். வீட்டில் விளக்கேற்றி வைத்து இந்த மஞ்சள் பிள்ளையாரை நம்ம வழிபாடு செய்வது நல்லது. அதற்கப்புறம் நம்ம கோயிலுக்கு சென்று அதற்கான நெய்வேத்தியங்களை நம்ம அவருக்கு படைத்து அங்கே உள்ளவர்களுக்கு நம்ம தானமாக கொடுக்கும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
அங்கே கோயிலில் உள்ளவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்மளால் யாராவது ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கி தருவது அதிலும் இன்னும் குறிப்பாக நல்ல பலனை கொண்டு வரும். இந்த வருகின்ற வியாழக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா மகா சங்கடஹர சதுர்த்தி வருகின்ற அந்த நாள்லேயே காலையிலே பார்த்தீங்கன்னா மஞ்சளை எடுத்து அதில் பன்னீர் ஊற்றி சிறிது பச்சை கற்பூரம் சிறிது ஜவ்வாது பொடி சேர்த்து பிள்ளையார் பிடிப்பது போல் பிடித்து கொள்ள வேண்டும். இந்த பிள்ளையாரை வெறும் தரையில் நம்ம வைக்கக்கூடாது. வெற்றிலை, அரச இலை போன்ற இலைகளில் ஏதாவது ஒரு இலையில தான் வைக்க வேண்டும். மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். சிறிது அருகம்புல்லை எடுத்து அவருக்கு முன்பாக அவரது பாதங்களில் வைத்துவிட்டு மலர்களை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த விநாயகரின் மந்திரத்தை உங்களுடைய நேரத்திற்கு ஏற்றவாறு மனதார உச்சரிக்க வேண்டும். அதாவது மனது எப்பொழுதும் அலைபாய விடாமல் சாந்தமான இறை இறையாற்றல் அப்படிங்கிறது அந்த இடத்துல நமக்கு மிகுதியாக இருக்கும் பொழுது விநாயகருடைய அந்த மந்திரத்தை நம்ம தகுந்த வேளையில் அந்த நேரத்தில் அவரை வழிபாடு செய்து உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு வழிபாடு செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானின் அருளானது வீட்டில் அனைத்து விதமான நன்மைகளுக்கும் நமக்கு நடைபெறும் வகையில் கிடைக்கும். அடுத்த வாரம் பழைய மஞ்சள் பிள்ளையாரை எடுத்து அதில் மறுபடியும் சிறிது தண்ணீரோ அல்லது பன்னீரோ கலந்து அந்த மஞ்சளையும் அருகம்புல்லையும் சேர்த்து உங்கள் வீட்டு நிலைவாசல் மேற்பகுதியில் வைத்து விட வேண்டும். அந்த பிள்ளையாரை பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் நம்ம அப்படியே பூஜை அறையில் வைத்துக்கொள்வது சிறப்பு. இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா நம்ம வார வாரம் வியாழக்கிழமையில செய்வது சிறப்பு தான். இல்லை எங்களுக்கு எப்போதாவது ரொம்ப விசேஷமான நாட்களில் மட்டுமே விநாயகரை துதிப்போம்னா அன்றைய தினம் மட்டுமே இந்த வழிபாடை செய்யுங்க. ஆனால் வார வாரம் செய்வது மிகவும் நல்லது. மிகவும் எளிமையான இந்த மஞ்சள் பிள்ளையார் வழிபாட்டை பார்த்தீங்கன்னா இங்கே அன்றைய தினமும் புதியதாக மறுபடியும் அதே வியாழக்கிழமை, இந்த வார வியாழக்கிழமை நம்ம செய்கிறோம்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமையும் அந்த பழசை நம்ம இந்த மாதிரி செய்துட்டு திரும்ப புதிதாக நம்ம பிள்ளையாரை பிடித்து வைத்து கொள்ளலாம். இப்படி செய்வதன் மூலம் விநாயகர் பெருமான் நம்முடைய வீட்டிற்கு பாதுகாப்பாக இருப்பதோடு எந்த விதமான தீய சக்திகளுமே நம்மளை அண்டாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நமக்கு பல நன்மைகளுமே உண்டாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வழிபாடு செய்யும் பொழுது அருகம்புல்லை வைத்து விநாயகருக்கு வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தையுமே நம்ம கூறுவது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஓம் சித்தி புத்தி லக்ஷயலாப சகீத ஸ்ரீ கஜநானாய நமக. மிக மிக எளிமையான மந்திரம், வெறும் இரண்டு வரிகளில் தான் கொடுக்கப்பட்டுள்ளது. ஓம் சித்தி புத்தி லக்ஷயலாப சகீத ஸ்ரீ கஜநானாய நமக. இந்த மந்திரத்தை நம்ம கூறும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வழிபாட்டில் இன்னும் ஒரு ஆற்றல் மிகுந்தியாக இருக்கும். அதே போல் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டும் பக்கத்தில் இருக்கும் பிள்ளையார் கோவிலுக்கு சென்று அங்கு ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு அங்கு அமர்ந்தும் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை உச்சரிப்பது மிக மிக நல்லது. ஓம் சித்தி புத்தி லக்ஷய லாப சகீத ஸ்ரீ கஜநானாய நமக. உங்களுக்கு எந்த காரியம் தடைப்பட்டாலுமே, எந்த காரியத்தை நீங்கள் தொடங்கினாலுமே முதல்ல விநாயகரை நினைத்து அந்த காரியத்தில் கால் வைங்க. அது எல்லாமே நமக்கு வெற்றியாகத்தான் இருக்கும். அந்த காரியத்தின் தடையை விலக்க இந்த மந்திரமும் நமக்கு உதவி செய்யும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி காரிய தடை இருக்கும். சில பேர் வீட்டில் திருமண தடை இருக்கும், சில பேருக்கு தொழிலில் குழந்தை தடை இப்படின்னு பல விதமான பிரச்சனைகள் இருக்கும். அவர்கள் எல்லாருமே இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்வது நல்லது. நோய் நொடி உள்ளவர்கள் கூட இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். உடம்புல எந்த விதமான எதிர்வினைகள் இருந்தாலுமே அதுவும் நீங்கி நமக்கு நல்ல ஒரு சௌகரியத்தை கொடுப்பதற்கு விநாயகர் பெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். தவறாமல் நாளை கழித்து வருகின்ற அந்த மகா சங்கடகர சதுர்த்தியை அனைவருமே விநாயகரை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் நமக்கு இருள் சூழ்ந்திருந்தாலுமே விநாயகரை அன்றைய தினம் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நல்லதே நடக்கும். திருமணத்தடை உள்ளவர்கள் கட்டாயம் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை உச்சரித்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. நம்பிக்கை உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டு முறையை மகா சங்கடகர சதுர்த்தி அன்று வியாழக்கிழமை செய்யுங்க. காலையிலே அதிகாலையிலே எழுந்து விநாயகர் பெருமானை நினைத்து கொண்டே அன்றைய நாளை தொடங்குங்கள். சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான். அருகிலுள்ள பிள்ளையார் கோயிலுக்கும் சென்று வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்லேயுமே வழிபாடு செய்யுங்க. தவறாமல் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு பிடித்த அந்த நெய் வைத்தியங்களை வீட்டிலே செஞ்சோ இல்லை கடையில் செஞ்சோ கொடுங்க. முக்கியமாக கடலை மிட்டாயை படைங்க. கடலை பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கும் வெல்லம் சுக்கிர பகவானுக்கும் உகந்தது. அதை நம்ம விநாயகருக்கு படைக்கும் பொழுது நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே நமக்கு சரியாகும் என்பதுதான். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வழிபாடு செய்து நல்ல பலன் பெறுங்கள் என்ற கருத்தோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.